எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மனதை ஆள்வது எப்படி. போன வீடியோவில் மனசை பற்றி பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து மனசை எப்படி ஆள்வது, மனதை கட்டுப்படுத்துவது என்பது இயலாத ஒன்று. எப்போவுமே மனசை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஸோ ஸோ கட்டுப்படுத்த முடியலன்னா எப்படி சார் பண்ணுறது அப்படின்னா, மனசை வந்து கவனிப்பதினால் மட்டுமே மனதை தன்வசப்படுத்த முடியும். மனசை வந்து கவனிக்கணும். மனசை வந்து கவனிக்கிறது வந்து எப்படி அப்படிங்கிறது கீழே போட்டிருக்கோம். கட்டுப்படுத்துவது என்பது இயலாத ஒன்று. கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் என்ன தான் நீங்கள் ட்ரை பண்ணாலும் மனசை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னாக்கா, கவனிக்கணும். மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் மனசை வந்து கவனிப்பதினால் மட்டுமே தான் மனசை வந்து தன்வசப்படுத்த முடியும். மனசை கவனிப்பது எப்படி? நாம் எப்பொழுதும் நம்முடைய கவனத்தை வெளியே தான் வைக்கின்றோம். நம்ம பார்த்திங்கனாக்கா எல்லா விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வெளியிலே தான் நம்மளோட மனசு போயிட்டுருக்கு. ஆனால் வந்து அதே கவனத்தை உள்முகமாக வைக்க வேண்டும். இப்போ வந்து மனசில் என்ன எழும்புது, மனசுக்கு என்ன தெரிய வருது, மனசு என்னென்னலாம் நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவனிக்கணும். நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிடணும். மனசு நம்ம அப்படிங்கிறத ரெண்டு விஷயத்தை பிரிச்சுட்டு நம்ம வந்து மனசில் நமக்கு என்ன கவனம் வருது, என்ன விஷயங்கள் நமக்கு மனசுக்கு வருது, அந்த விஷயத்த கவனித்தா மட்டுமே தான் அந்த வந்து அந்த மனசை வந்து நமக்கு கைக்குள்ளே வசப்படுத்த முடியும். மனதை கட்டுப்படுத்துவது இயலவே இயலாது. மனசை திருப்பி சொல்கிறேன், மனசை வந்து கட்டுப்படுத்துவது இயலவே இயலாது. ஆனால் கவனித்தால் மட்டுமே தான் இந்த மனதை தன்வசப்படுத்த முடியும். Thank you.